வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு. கதைக்குள்ள போலாமா? கால் டாக்ஸியை விட்டு இறங்கிய விமலா கையில் இரண்டு வயது தன் குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே வந்தாள். அவளை பார்த்ததும் வாசலுக்கு ஓடி வந்த அம்மா கௌரி அவள் கையிலிருந்து தனது ஆசை பேரனை வாங்கி கொண்டாள். அம்மாவுக்கு பின்னால் வந்த அக்காருக்கு, வாடி விமலா, நேத்தே வருவேன்னு எதிர்பார்த்தேன், இன்னைக்கு வர, ரெண்டு நாள் முன்னாடியே வந்தா என்னவா என்று கேட்டுக்கொண்டே அவள் கையில் இருந்த சிறிய பேக்கை வாங்கி கொண்டாள். எங்க உன்ன போலவா நானு? வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு. மாமியாரை பார்க்கணும், எங்க வீட்டுக்காருக்கு காலையில டிஃபனு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணணும். இத்தனையும் இதோ இந்த வாலு பையனை வச்சுக்கிட்டு நான் செய்யறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். ஒரு நாள் எங்கேயாவது அப்படி இப்படி போனா கூட போதும், வேலை டபுள் ஆகிடும் என்று சலித்து கொண்டாள். அப்பா வரும்போதே ஆரம்பிச்சிட்டியா உன் புலம்பல என்று கூறிக்கொண்டே வெளியே வந்தான் அண்ணன் சதீஷ். ஆ, நீ பேச மாட்ட, உனக்கு என்ன, பசங்க ரெண்டும் வளர்ந்துடுச்சுங்க, ரெண்டு பேரையும் ஹாஸ்டல்ல தள்ளிட்டு புருஷனை பொண்டாட்டிய நல்லா ஜம்முன்னு வேலைக்கு போயிட்டுறீங்க. சரி சரி வாமா உள்ள, எப்படி இருக்க, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்ல என்று அவளை உள்ளே அழைத்து சென்றாள் அம்மா. சோஃபாவில் வந்து தொப்பென அமர்ந்தாள் விமலா. சரி நீ இரு, நான் போய் உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன், சாப்பிடுவ என்று குழந்தையை எடுத்துக்கொண்டு கிச்சனுக்கு சென்றாள் அம்மா. கிச்சனில் தனக்கு தோசை ஊற்றி கொண்டிருந்த மருமகள் ராதா மாமியார் தனது பேரனை எடுத்துக்கொண்டு வருவதை பார்த்து, என்னத்த விமலா வந்துட்டாளா என கேட்டுக்கொண்டே அவள் கையில் இருந்த பிள்ளையை வாங்கினாள். ஆ வந்துட்டாம்மா, இப்பதான் வந்தா. அப்படியா, சரி நான் போய் பாக்குறேன் என்று வெளியே சென்றாள். நல்ல வேளை குழந்தைய வாங்கின சாக்குல வெளியில வந்தோம், இல்லைன்னா அந்த வாயாடிக்கு தோசையை ஊத்துன்னு நம்ம தலையில தான் வேலையை கட்டியிருப்பாங்க. அந்த வாயாடி இருக்கிறத வச்சுட்டு சாப்பிட மாட்டா. சட்னி வேண்டாம், பொடி அரைச்சு கொடு, சாம்பார் வச்சு கொடுன்னு ஏதாவது கேப்பா. அங்கதான் வேலை சரியா இருக்கு, இங்க வந்தாலும் நாமளே செய்யணுமா என்ன? அதுதான் அவங்க பெரிய பொண்ணு ரெண்டு நாள் முன்னாடியே வந்து உக்காந்துட்டாளே, அவ செஞ்சா என்ன, பெரிய மகாராணி மாதிரி கட்டில படுத்துக்கிட்டு டிவிய பார்த்துட்டு ரூமை விட்டு வெளியிலேயே வர்றதில்ல. ஏதோ பண விஷயமாச்சேன்னு வந்தேன், இல்லனா இங்கெல்லாம் நான் ஏன் வரப்போறேன் என்று மனதில் கருவி கொண்டு ஒரு கையில் தோசையும் ஒரு கையில் குழந்தையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் ராதா. வா விமலா, எப்ப வந்த என்று அவள் அருகில் சென்று அமர்ந்தாள். இதற்குள் கையில் இருந்த குழந்தை அழ ஆரம்பித்தான். தோடா தோடா, உங்க அம்மா பாரு, கொஞ்ச நேரம் அத்தை கிட்ட இருக்க கூடாதா, அப்படியே அம்மா கிட்ட போயிடணுமா என்று கூறிய தனது அண்ணியை பார்த்து, அப்பா என்ன பாசம், என்ன நடிப்பு நடிக்கிறா என்று மனதில் நினைத்து கொண்டு அவள் கையில் இருந்த குழந்தையை வாங்கினாள் விமலா. என்ன நீ எப்ப வந்தீங்க? முந்தா நேத்தே வந்துட்டோம் விமலா, உங்க அக்கா அப்பவே வந்துட்டாங்க, நீயும் வந்திருந்தா நல்லா இருக்கும்ல, நாம எல்லாரும் ஒன்னா கூடி எத்தனை நாளாச்சு. ஆமா உங்க வீட்டுக்காரர் வரலையா?
அவருக்கு லீவு இல்ல அண்ணி. ஆமா, நீங்களும் அண்ணனும் லீவே போட மாட்டீங்களே. என் பையன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு கூப்பிட்டா அப்ப கூட லீவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்ப எப்படி ரெண்டு நாள் முன்னையே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க என்று அவள் கேட்டதும் ராதாவிற்கு என்ன பதில் சொல்வதென்று புரியாமல் அமைதியாக இருந்தாள். இதற்குள் உள்ளிருந்து ராமநாதன் கையில் ஆபீஸ் பேக்குடன் வெளியே வந்தார். அவரை பார்த்ததும் விமலா எழுந்து கொண்டாள். அப்பா எப்படிப்பா இருக்கீங்க என்று அவர் அருகில் சென்றாள். ஆ, நான் நல்லா இருக்கம்மா. ஆமா, நீ எப்ப வந்த? இப்பதான்ப்பா. மாப்பிள்ள வரலையா? குழந்தை எங்க? தோ இருக்கான் வாலு பையன் என்று அவனை இடுப்பில் தூக்கி கொண்டு விமலாவிற்கு தோசையை ஊற்றி எடுத்து வந்தாள் கௌரி. அவள் கையில் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டார் ராமநாதன். ஆமா, மாப்பிள்ளை ஏமா வரல? அவருக்கு லீவு இல்லப்பா. சரிம்மா, நீ சாப்பிடு. ஆ கௌரி, ரெடியா போலாமா என்றார் தனது மனைவியை பார்த்து. ஆ, நான் ரெடிங்க என்று தனது கையில் இருந்த குழந்தையை மூத்த பெண் ருக்குவிடம் கொடுத்தாள். குழந்தையை வாங்கி கொண்டே, அம்மா என்னம்மா நீங்களும் அப்பா கூட போறீங்களா என்றாள் ருக்கு. ஆமாம்மா, அவங்க ஆபீஸ்ல என்னையும் கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்களாம். நீங்க எதுக்கு அத்தை போகணும்? மாமா தான் ரிட்டையர் ஆகுறாரு, இன்னைக்கு பார்ட்டி வைக்கிறாங்க, வீட்டுல நாங்களாம் இருக்கோம், நீங்க போயிட்டா எப்படி என்றாள் ராதா. இல்லம்மா, எங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உங்க அத்தையே தெரியும், அதனால அவளும் வரணும்னு எல்லாரும் விரும்புறாங்க. சரி, சாப்பாடெல்லாம் எப்படிமா என்று சலித்து கொண்டாள் ருக்கு. இதற்குள், இதோ பாரு, நான் இப்பதான் இங்க வந்தேன். அண்ணியும் நீயும் ரெண்டு நாளா இங்க நல்லா ரெஸ்ட்ல தானே இருக்கீங்க, நீங்களே சமைச்சிடுங்க. ஆமா சொல்லிட்டேன் என்றாள் விமலா முந்திக் கொண்டு. ஆமா, என்ன தடி ரெஸ்ட், என்னவோ இவதான் அதிசயமா புகுந்த வீட்டுல வேலை பாக்குற மாதிரி சலிச்சுக்கிறா, நானும் உனக்கு முன்ன கட்டிட்டு போனவதான் என்று தனது அக்காவை பார்த்து, ஆமா உன்ன மாதிரி என்ன என்ன கவர்மெண்ட்ல வேலை பாக்குற மாப்பிள்ளைக்கா கட்டி கொடுத்தாங்க? உனக்கு இருபது பவுன் நகைய போட்டு மாப்பிள்ளைக்கு வண்டி அந்த சிரி இந்த சிரின்னு நல்லா தானே கட்டி கொடுத்தாங்க. நீயும் காரு பங்களான்னு நல்லாதான் இருக்கிற, வீட்டுல எல்லாத்துக்கும் வேலைக்காரங்க, அப்புறம் என்ன என்னவோ மாமியார் வீட்டுல ரொம்ப வேலையை செஞ்சு கஷ்டப்படுற மாதிரி சலிச்சுக்கிற என்றாள் விமலா. ஆ, உன்னை மட்டும் வீசின கை வெறுங்கையோட அனுப்புனாங்க, உனக்கும் இருபது பவுன் நகை வண்டி லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் போட்டு தானே கட்டி கொடுத்தாங்க. என் புருஷன் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறாருன்னு தான் பேரு, ஆனா உன் புருஷன் இன்ஜினியர், தனியார் கம்பெனில வேலை பார்த்தாலும் லட்ச லட்சமா தானே சம்பாதிக்கிறாரு, அப்புறம் என்ன நீயும் சொந்த வீட்டுலதான் இருக்கிற என்று இழுத்தாள் ருக்கு. ஆ, உங்க ரெண்டு பேருக்கும் அப்பா நல்லா வசதியா எல்லா செலவும் பண்ணி கட்டி கொடுத்தாரு, ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன புலம்பல்? என்ன போலவா வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு வாடகை வீட்டுல காலம் தள்ளிட்டு இருக்கிறேன் என்றான் சதீஷ்.
ஆ போதும், நீ வச்சுக்கிட்டு இருக்கிற மெடிக்கல் ஷாப்பு யார் வச்சு கொடுத்தது? அப்பா தானே லோனை போட்டு வச்சு கொடுத்தாரு. நல்ல மெயின் ரோட்ல கடை, நல்ல வியாபாரம். சொந்த வீடு வாங்கினா அப்பா எங்க பணம் கேட்டுட்டு போறாருன்னு தான் வீடு கூட வாங்காம எல்லாம் சேவிங்ஸ்ல வச்சிட்டு இருக்கிற. போன மாசம் கூட கூடுவாஞ்சேரியில நிலம் வாங்கினது எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத என்றாள் ருக்கு. அம்மாடி, எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா? நான் காலையில இருந்து சமைச்சு வச்சுட்டேன். நீங்க யாரும் அதுக்காக சண்டை போட்டுக்க வேண்டாம். நாங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்கேயே சாப்பிட்டு தான் வருவோம். நீங்க இருக்கிறத வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க, நாங்க வந்துடுறோம் என்று தனது கணவரை பார்த்து வாங்க போலாம் என்றாள் கௌரி. அனைவரும் அமைதியாக நின்றனர். விமலாவிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு ருக்கு விறுவிறுவென உள்ளே சென்றாள். விமலா சோஃபாவில் அமர்ந்து கொண்டு அம்மா கொடுத்த தோசையை சாப்பிட ஆரம்பித்தாள். ராதாவும் சதீஷும் மாடிக்கு சென்றனர். அவர்கள் சென்றதும் விமலா தோசையை சாப்பிட்டு விட்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு உள்ளே ருக்குவிடம் சென்றாள். அவள் அமைதியாக கட்டிலில் படுத்துக் கொண்டு செல்போனை பார்த்து கொண்டிருந்தாள். அக்கா என்று அழைத்து கொண்டு அவள் அருகில் சென்றாள். தங்கையை பார்த்ததும் ருக்கு அமைதியாக எழுந்து அமர்ந்தாள். அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. என்னக்கா என் மேல கோவமா? என்னடி உன் மேல கோவம்? எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்ல. அக்கா நான் பேசினதெல்லாம் உண்மையா என்ன? சும்மா அப்படி பேசின. சும்மா நம்ம சண்டை போடுற மாதிரி நடிச்சாதான் அந்த ராதாக்கு நிம்மதியா இருக்கும். இல்லனா அவ நம்ம அண்ணன்காரனுக்கு இல்லாததும் பொல்லாததும் சொல்லி கொடுத்து நம்ம அப்பாக்கு வர்ற பணத்தை மொத்தமா ஆட்டைய போட்டுற ஐடியா பண்ணிடுவா. அதுதான். விமலாவை ஆச்சரியமாக பார்த்தாள் ருக்கு. ஆமாக்கா, நான் சொல்றத நம்பு. இவங்க எதிர்க்க நாம நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்க கூடாது. அப்பதான் அம்மாவும் அப்பாவும் நம்ம மேல பரிதாபப்பட்டு பணத்தை கொடுப்பாங்க. இல்லனா நம்ம அண்ணன்காரனே மொத்தமா சுருட்டிப்பான். இப்பவே சொல்றான் பாரு, சொந்த வீடு இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு. ஆமாண்டி, நீ சொல்றதும் சரிதான். நானும் வந்த இந்த ரெண்டு நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த ராதா அம்மா கிட்ட கிச்சன்ல கிசு கிசுன்னு ஏதோ பேசிக்கிட்டே தான் இருக்கிறா. நான் போனதும் பேச்ச நிறுத்திடுறா. அண்ணனும் அப்பா கிட்ட ஜாடமாடியா பணத்தை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். நான் தான் எதுவும் பேசிக்கல, நீ வந்ததும் பேசிக்கலான்னு இருந்தேன். ஆனா நீ வந்ததும் என்கிட்டயே எகிர்ற. ஆமா ஆமா, என்னை பேச வச்சுட்டு நீ நோகாம நொங்கு சாப்பிடலான்னு பாக்குற. சரியான கைகாரி தான் நீ. நான் மட்டும் இவங்க கிட்ட எல்லாம் சண்டைய போட்டு கெட்ட பேர் வாங்கணும், இவ மட்டும் நல்ல மாதிரியே இருந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுவா என்று மனதில் நினைத்து கொண்டு, அக்கா அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சரி சரி நமக்குள்ள சண்டை போட்டுக்காம நம்ம காரியத்தை சாதிக்கணும். எப்படி இருந்தாலும் அப்பா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் பணத்தை கொடுப்பாரு. அண்ணங்காரனுக்கு மட்டும் அதிகமா கொடுக்காம நம்ம பாத்துக்கணும். ஏன்னா நான் சமைஞ்ச பொண்ணை வச்சிட்டு இருக்கிறேன், கல்யாணம் படிப்புன்னு நல்லா அழுதே பணத்தை வாங்கிடுவான் என்றாள் விமலா. ஆமாண்டி, ரெண்டு நாளைக்கு முன்ன நீ வந்திருந்தா ஏதாவது பிளான் போட்டு நம்ம நடந்துட்டு இருந்திருக்கலாம். கரெக்டா இன்னைக்கு வர. சரி சரி, அப்பா வரட்டும், எவ்வளவுதான் நமக்கு தர்றாருன்னு பாத்துடலாம், அப்புறமா பேசிக்கலாம். அவனுக்கு மட்டும் அதிகமா தரட்டும், அப்புறம் பாரு என் சுயரூபத்தை என்றாள் ருக்கு. மாடியில் அமைதியாக சேரில் அமர்ந்து கொண்டிருந்தான் சதீஷ். என்னங்க பேசாம உக்காந்துட்டீங்க? நீங்க இப்படி ஊமக்கட்டா மாதிரி இருக்கிறதாலதான் அவளுங்க இந்த பேச்சு பேசுறாங்க. பாத்தீங்களா? அம்மா அடி, பொண்ணுங்களா அதுங்க, ஒவ்வொன்னுக்கும் வாய் காது வரைக்கும் இருக்கு. நாம கூடுவாஞ்சேரியில நிலத்தை வாங்கினது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னே தெரியல என்றாள் ராதா. அதுதான் ராதா நானும் யோசிக்கிறேன். இதெல்லாம் அப்பா மனசுல வச்சுக்கிட்டு வர்ற பணத்தை நமக்கு கொஞ்சமா கொடுப்பாரோன்னு தோணுது. இதை நம்பி நான் என்னென்னவோ பிளான் போட்டு வச்சிருக்கேன். இந்த ருக்கு வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்டா. அப்பாவும் அவ பேச்ச கேட்டு என்ன பண்ணுவாரோ என்றான் சதீஷ் கவலையாக. அட விடுங்க, அவளுங்க பேச்செல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாரு. நானும் வந்ததுல இருந்து உங்க அம்மா கிட்ட ஜாடம் மடையா விஷயத்த காதுல போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். எங்க அம்மா என்ன சொன்னாங்க என்று ஆவலாக கேட்டான் சதீஷ். அவங்க எதுவும் சொல்லல. ஆனா வீட்டுக்கு மூத்த பையன் நீங்க தானே, உங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. அது அவங்களுக்கு தெரியாதா என்ன? ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். நாம இங்க வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எப்பயாவது போன்ல பேசுறதோட சரி. நாமளும் அப்பப்ப வந்திருக்கணும். பாருங்க, அவளுங்க வந்து உங்க அம்மா அப்பாவை எப்படி அவங்க கைக்குள்ள வச்சிட்டு இருக்காங்க. எங்க வந்தா இவளுங்க மாத்தி மாத்தி வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு இது செய்யி அது செய்யின்னு தொந்தரவு பண்றாங்களேன்னு தான் நான் இந்த பக்கமே வராம இருந்தேன். சரி விடுங்க, பாத்துக்கலாம். எப்படியும் இந்த வீடு இருக்கு, இதுவும் நமக்கு தான் வரும். நாம் அவசரப்படாம பக்குவமா நடந்துகிட்டா அப்பதான் மாமா நம்ம பேர்ல இதை எழுதி தருவாரு. இல்லனா இந்த ரெண்டும் இதையும் வாங்கிட்டு போக திட்டம் போட்டுடுங்க என்றாள் ராதா. ஆ, நான் என்ன இளிச்சவாயனா? அதையும் தான் பாத்துக்கலாம். பையன் கிட்டதான் அம்மா அப்பா இருக்கணும்னு நம்ம சொன்னா அவர் என்ன சொல்ல போறாரு? கொஞ்ச நாள் நம்ம கிட்ட கூட்டிட்டு போய் வச்சுக்குவோம். அப்புறம் வாடகை வீடு இடம் பத்தல ஒரே இடுக்கமா இருக்குதுன்னு அவங்களே பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் பேசாம நம்மள இங்க வர சொல்லிடுவாங்க. அப்புறம் என்ன, வீட்டை அப்படியே நம்ம பேர்ல மாத்தி எழுதிக்க வேண்டியதுதான் என்றான் சதீஷ். பரவாயில்லங்க, உங்க மொழியும் நல்லாதான் வேலை செய்யுது என்று தனது கணவனுக்கு திருஷ்டி கழித்தாள் ராதா. இருவரும் சிரித்து கொண்டிருந்தனர். மாலை வாசலில் கார் வந்து நின்றது. கையில் மாலைகளை எடுத்துக்கொண்டு ராமநாதனும் கௌரியும் வந்து இறங்கினர். அவர்கள் முகத்தில் ஒருவித அமைதியான புன்னகை இருந்தது.
வாங்கம்மா வாங்கப்பா, என்னப்பா ஃபங்க்ஷன் நல்லா நடந்ததா என்று விசாரித்தான் சதீஷ். ஆ நல்லா நடந்ததுப்பா என்று சோஃபாவில் அமர்ந்தார் ராமநாதன். கௌரி உள்ளே சென்று அவருக்கு தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டே, கௌரி எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? அப்புறம் அங்க போய் மறந்துட்டேன் அது இதுன்னு சொல்லாத என்றார் ராமநாதன். எல்லாம் ஒரு வாரம் முன்னாடியே எடுத்து வச்சிட்டேங்க. என்ன பெருசா, ரெண்டு பெட்டி தானே என்றாள் கௌரி. நால்வரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னம்மா என்ன பெட்டி என்றாள் ருக்கு. கௌரி அமைதியாக தனது கணவரை பார்த்தாள். நாங்க பாண்டிச்சேரிக்கு போறோம்மா என்றார் ராமநாதன் பொதுவாக அனைவரையும் பார்த்து கொண்டு. என்னப்பா சொல்றீங்க, எங்கேயாவது கோவிலுக்கு போறீங்களா என்றான் சதீஷ். எப்ப வருவீங்க என்றாள் விமலா. நாங்க திரும்பி வரதா இல்ல அப்பா என்றனர் மூவரும். ஆமாப்பா, எங்களுக்கு அங்க ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோம்ல இடம் ரெடி பண்ணி கொடுத்திருக்கான் என் ஃப்ரெண்டு தணிகாச்சலம். என்னப்பா சொல்றீங்க, நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு ஓல்ட் ஏஜ் ஹோம் போய் சேர்ந்துகிட்டு என்றான் சதீஷ். ராமநாதன் அமைதியாக சிரித்தார். இதோ பாருப்பா, நாங்க யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல. அப்பா உங்களை யாருப்பா பாரம்னு சொன்னது என்று அலறினான். இருப்பா, நான் இன்னும் முடிக்கல. அது போல யாருக்கும் வேலைக்காரங்களா இருக்கவும் விரும்பல என்று அவர் கூறியதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆமா, வயசானவங்க தனியா இருக்காங்க, அவங்கள நாம போய் பார்க்கணும், அவங்களுக்கு நாம ஏதாவது செஞ்சு வைக்கணும்னு உங்கள யாருக்காவது ஒருத்தருக்காவது தோணி இருக்கா? எங்க கிட்ட ஏதாவது வேலை ஆகணும்னா இங்க வர்றீங்க. பிரசவம், குழந்தைக்கு பிறந்த நாள், காது குத்து இதெல்லாம் இங்க வந்து செஞ்சுக்க மட்டும் நாங்க உங்களுக்கு தேவைப்படுறோம். மத்தபடி சாதாரண நாள்ல நீங்க எப்பயாவது எங்களை வந்து பார்த்திருப்பீங்களா சொல்லுங்க? போன மாசம் உங்க அம்மாக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. நான் தனியா அவளை பார்த்துக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். போன் பண்ணி கூப்பிட்டு கூட யாரும் லீவு இல்ல, வீட்டுல வேலை, பசங்களை பார்க்கணும், அது இதுன்னு ஏதேதோ காரணம் சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா இப்ப எனக்கு ரிட்டையர் ஆகி பணம் வர போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நாங்க கூப்பிடாமலே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டீங்க. அப்போ வந்து எங்களுக்கு ஒரு வாய் காப்பி போட்டு கொடுக்க கூட உங்களுக்கு தோணல. காலையில இருந்து எல்லா வேலையும் உங்க அம்மாவே பாக்குறா. கடைக்கு கூட நான் போயிட்டு வரேன், நீங்க பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை சமைச்சு வைக்க அடிச்சுக்கிறீங்க. உங்களை நம்பி உங்க வீட்டுக்கு வந்தா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? இல்ல உங்களை இங்க சேர்த்துக்கிட்டா எங்களுக்கு எங்க ஓய்வு இருக்கும்? போதும், பசங்க, குடும்பம், உங்க படிப்பு, கல்யாணம், பிரசவம், காது குத்து, கச்சேரின்னு நாங்க செஞ்சிட்டோம். எங்க வாழ்க்கை இதுலயே போயிடுச்சு. இனிமேலாவது என் பொண்டாட்டியை நிம்மதியா பாத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த வீட்டை வாடகைக்கு விட போறேன். சாமான்லாம் எடுத்து மேல ரூம்ல போட்டுட்டு இந்த போர்ஷனை வாடகைக்கு பேசிட்டேன்.
அந்த வாடகை என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நான் இருக்கிற வரைக்கும் நான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கு தான் இதுல உரிமை இருக்கு. அதே போல வர பணத்தை என் பொண்டாட்டி பேர்ல டெபாசிட் பண்ண போறேன். என் பென்ஷன் பணத்துல நான் ஓல்டேஜ் ஹோமுக்கு வாடகை கொடுத்துருவேன். அங்க எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். நாங்க நினைச்சா எங்க வேணா போகலாம் வரலாம். என் பொண்டாட்டிய கூட்டிட்டு அவ ஆசைப்பட்ட மாதிரி எல்லா கோவிலுக்கும் குளத்துக்கும் கூட்டிட்டு போக போறேன். இனிமே இருக்கிற வரைக்கும் எங்க வாழ்க்கைய நாங்க வாழ போறோம் என்றார் ராமநாதன். ஆமா, எங்க கடமைய நாங்க செஞ்சிட்டோம். இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு ஒன்னும் இல்லாம ஆசிரமத்துக்கு போய் அங்க விழுந்து கிடக்கிறத விட கௌரவமா நாங்க இப்பவே போய் சேர்ந்துடுறோம். எங்க கிட்டயே நாலு காசு இருக்கிற தெம்புல எங்க வாழ்க்கைய நாங்க வாழ போறோம் என்றாள் கௌரி. வாசலில் கார் ஹார்ன் சத்தம் கேட்டது. சரிப்பா, எங்களை கூட்டிட்டு போக தணிகாச்சலம் வந்துட்டான். நாங்க கிளம்புறோம். நீங்க உங்க சௌகரியம் போல கிளம்புங்க. நாளைக்கு சாமான்லாம் எடுத்து மேலறையில போட ஆளுங்க வந்துடுவாங்க. அவங்க கிட்ட சாவி கொடுக்கணும். அடுத்த வாரம் வாடகைக்கு ஆள் வராங்க. சரி, நாங்க கிளம்புறோம். அங்க போனதும் போன் பண்றோம். எங்க ஞாபகம் உங்களுக்கு வந்தா வந்து பாருங்க என்று மிடுக்காக சென்று காரில் அமர்ந்தனர் ராமநாதனும் கௌரியும். இத்துடன் எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.